எவ்வளவு இருக்குங்க அதுல.
தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு எடப்பாடி அரசு நீடிக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா குடியரசுத் தலைவர்
ஐயோ கும்பிடு போற நீடிக்க கூடாது. ஏன்னா நான் சொல்றேன்ல, ஆறு மாதத்துல நம்ம உரிமைகளை நிச்சயமா நீடிக்க கூடாது.
நீடிக்க கூடாதுன்னு சொல்றீங்களா எடப்பாடி அரசு?
ஏன்னா ஆறு மாதத்துல இந்த இந்த ஆறு மாதம் ஆட்சியில எவ்வளவு உரிமைகள் நம்ம இழந்துட்டோம். இன்னும் நீடிச்சாருன்னா முடிஞ்சு போச்சு. நான் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாடு கூறு போட்டு வித்துடுவாங்க, பிளாட் போட்டோ கூறு போட்டோ எல்லா உரிமைகளும் நம்ம, ஏன்னா அவங்களுடைய சுயநலத்துக்காக. என்ன சுயநலம்னா
தேர்தல் வந்துடும் நினைக்கிறீங்க நீங்க? தேர்தல் வரும் நம்புறீங்க?
என்ன, என்னுடைய கணிப்பு வந்து நாடாளுமன்ற தேர்தல் கூட வரும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு, சட்டமன்ற தேர்தல் வரும்னு என்னுடைய கணிப்பு.
நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தல். அதிமுகவினுடைய உட்கட்சி குழப்பங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவங்க ஆட்சி நீடிக்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்களே எல்லா அணிகளும்.
அதான் இந்த கேள்வி அவங்க கிட்ட தான் கேட்க, கூட்டுக்கொள்ளை தான் நடக்குது, கொள்ளடிக்கிறது கூட்டுக்கொள்ளை தான் அதெல்லாம்.
ஓகே,
ஏன்னா சில இதுல ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு அமைச்சர், அவங்களுக்கு பல புரோக்கர்கள். இப்போ இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா தான் மெயின் கலெக்ட் கலெக்டிங் ஏஜென்டா இருந்தாங்க. இப்ப அவங்கவுங்க அமைச்சரும் கலெக்டிங் ஏஜென்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு சில புரோக்கருங்க. அவங்களுக்கு என்னன்னா, உங்க துறையில உள்ள பணம் இருக்கா, அது எப்படியாவது சைஃபன் பண்ணிடணும், எப்படியாவது வந்து சொரண்டி எடுத்து முடிச்சிடணும்னு அந்த முடிவுல சில அமைச்சர்களை போய் தெரிஞ்சவங்க மூலியமா அவங்க அவங்க சொல்ற கருத்து தெரிஞ்சவங்க போய் கேட்டாங்கன்னா எவ்வளவு நாள் இருக்கு போன்னு தெரியல, அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடணும், அந்த மனநிலையில தான் இருக்காங்க அமைச்சர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால இது, ஆனா இது இதுக்கு காரணம் எல்லாம் நான் சொல்றது பாஜக தான்.
ஓகே.
அடித்தள காரணம் பாஜக.
சரி, அதிமுகவில் நடக்கிற குழப்பங்களுக்கு காரணம்
பாஜக பாஜகவுக்கு எவ்வளவு ஊழல் நடக்குதுன்னு எல்லாமே தெரியும். எல்லா ஏஜென்சில இருந்து எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன, எந்தெந்த அமைச்சர் எப்படி எப்படி இருக்கிறாங்க எல்லாமே தெரியும். ஆனா கண்டுக்காம இருக்கிறாங்க.
பாமக அன்புமணி அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, என்ன செய்ய போறீங்க?
இப்போ நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஏரி குளங்கள் தூர்வாரது மட்டும் இல்ல, நம்முடைய நீர்நிலைகளை பாதுகாக்கிறது, தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாக்கிறதுன்னா தாமிரபரணி ஆற்றை காப்போம்னு ரெண்டு நாள் பயணம் நாம் போய் மிகப்பெரிய, அதுக்கப்புறம் அந்த ஆட்சியாளருக்கே கொஞ்சம் இதெல்லாம் இவ்வளவு உரம் இருக்கான்னு அவருக்கே தெரிஞ்சு இப்போ ஓரளவு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொள்ளிடம் ஆற்றுல அங்க மணல் கொள்ளை மட்டும் இல்ல, அங்க முகத்துவாரத்துல தடுப்பணை கட்டணும். இருபத்தி ஏழு கிலோமீட்டர் கடல் நீர் உள்ள வந்தனால சுத்தி இருக்க கிராமங்கள்லாம் நிலத்தடி நீர் கடல் நீரா மாறிடுச்சு. அங்க முகத்துவாரத்துல ஒரு அது ஒரு சின்ன ப்ராஜெக்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் நூத்தி பதினெட்டு கோடியில ஒரு ப்ராஜெக்ட். இப்போ நான் என்னன்னா மூன்று நாள் காவிரி காப்போம், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கணும், மூன்று நாள் பயணம். இது தொடர்ந்து காவிரிக்கு பிறகு பாலாறு, பாலாறுக்கு பிறகு மேட்டூர் உபரிநீர் திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம், இதெல்லாம் நாங்க ஏன்னா நீர் மேலாண்மை நம்ம மீன் சொல்ற நீர் மேலாண்மைன்னா ஒரு மாசம் பெய்யற மழையை அதை சேமிச்சு அடுத்த பதினோரு மாசம் அதை வந்து பயன்படுத்துவதுதான் நீர் மேலாண்மை. அதை பத்தி இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு என்னன்னா எட்டு ஒரு மாசம் மழை பெய்யுது, எண்பது விழுக்காடு கடல்ல அனுப்பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி வறட்சி வறட்சி வறட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நமக்கு போதுமான மழை இருக்கு, அதை நம்ம சேமிச்சு வைக்கணும்.
ஓகே, மக்கள்.
அதுதான் என்னுடைய நோக்கம்.